78வது சுதந்திர தினத்தை ஒட்டி சென்னையில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். நாட்டின் 78வது சுதந்திர தின விழா இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி சென்னை வேளச்சேரி தாய்மண் அலுவலகத்தில் உள்ள மருதம் ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை.